செய்வினை பில்லி சூன்யத்துக்கு நீங்க முதலே சொன்னீங்க சர்வேஸ்வரர், கும்பகோணத்து பக்கத்துல சர்வேஸ்வரர்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட இப்படி யாராவது வந்திருக்காங்களா?
ஒரு பெண் ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்றா, தாய் தந்தை வந்தா உள்ள வந்தா கூட நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி கத்துறா. பெண்ணால் நான் ஒரு சங்கடத்தை அனுபவிக்கணும்னா நான் ஒரு பெண்ணுக்கு நான் ஒரு சங்கடத்தை கொடுத்துருக்கேன்னு அர்த்தம். எனக்கு எப்பேற்பட்ட கண்டங்கள், எப்பேற்பட்ட நம்ம பேசிட்டு அந்த ஏவல் பில்லி சூனியமாகட்டும், சுயகர்மாகட்டும், என்னுடைய கட்டங்களாகட்டும், ஜாதகமாகட்டும் உடைக்கக்கூடிய சரபேஸ்வரர். பொதுவா எந்த தெய்வ மூர்த்தங்களும் படி இறங்கி நம்ம போக தரிசிக்கிறோமோ அவங்கெல்லாம் நமக்கு மிகுந்த அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர். எனக்கு என் மனைவியும் வேணும், எனக்கு அந்த பொண்ணும் வேணும்.
ம்.
தவறை தொடர்வதும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நிறைய தலங்கள் இருக்கு.
ம்.
குறிப்பா பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எனக்கு மன உறுதி இல்லை, தைரியம் இல்லைன்றவங்களோ அவங்கெல்லாம் வேண்ட வேண்டியது. அரசியல் காலம் இல்லையா, வரப்போற காலம் என்னன்னு கேளுங்க.
ம். ம். அரசியல் எலெக்ஷன் வரப்போகுது.
எலெக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்கிறவங்க எல்லாம் எங்கெல்லாம் முருகர்
ஆமா. செய்வினை பில்லி சூன்யத்துக்கு நீங்க முதலே சொன்னீங்க சர்வேஸ்வரர், கும்பகோணத்து பக்கத்துல சர்வேஸ்வரர்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட இப்படி யாராவது வந்திருக்காங்களா சாமி? அதுக்கு ஒரு சுவடி சொல்லியிருக்க கதைகள் ஏதாவது இருக்கா?
நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. பில்லி சூனியம் சொன்னா இப்போ நம்ம சேனல்ல இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பேச ஆரம்பிச்சோம்.
ம். ம்.
இதுக்கு பிறகே கூட எனக்கு ஒரு சம்பவம் நினைவு வர விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்றா, இருண்ட அறைக்குள்ளே இருக்கா, வெளியே வரல, வெளியில இருக்கிறவங்களே சந்திக்கல, கதவை சாத்திக்கிட்டு அவ வெளியே இருக்கிற, தாய் தந்தை வந்தா உள்ள வந்தா கூட நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி கத்துறா.
ம். கல்யாணம் முடிக்காத பெண் தான், கொஞ்சம் வயசு பொண்ணு.
கல்யாணம் பண்ணிக்காத பொண்ணு அவதிப்பட்டு அவங்க அந்த பெண்ணுக்கு நிவர்த்தி ஆயிருக்கு.
ம்.
எப்படி நிவர்த்தி ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா, இதுல அவங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை அவங்க போய், ஆமா அந்த பொண்ணை நாங்க உள்ள கூட போய் பார்க்க முடியல, சாப்பாடை கூட நாங்க கதவை திறந்து வச்சா அவ எடுத்துக்கிறா, அந்த கதவை டக்குன்னு சாத்திக்கிறா.
உங்கள்கிட்ட வந்து சொல்றாங்க கல்யாணம் முடிக்காத பொண்ணு இப்படி திடீர்னு மாறுது, ஆக்ஷன் மாறுது.
அட்டாச் டாய்லெட் இருக்குன்னா வெளி உலகம் சூரியனே பார்க்கல, மாசக்கணக்கா இருக்கேன், உள்ளே எல்லாமே எங்களே பார்க்கல அப்படின்னு சொல்லி அவஸ்தைப்பட்ட பெண் வெளியில வந்து இப்போ அவ அதுலேருந்து ரெக்கவரி ஆகி இப்போ வந்து அந்த நாடியில சொன்னப்பட்ட ஆலயங்களை அவங்க போய் செய்து அந்த சரபேஸ்வர வழிபாடு பண்ணி, அந்த சரபேஸ்வர வழிபாடுக்கு பிறகு அவள்கிட்ட இருந்து மாற்றங்கள் தொடங்கி இப்போ அவ சகோதரியோட முதல்ல அவ இணைவாகி அவ சகோதரி பேச்சை கேட்க ஆரம்பிச்சு இப்போ சகோதரி வீட்டில் போய் தங்கியிருக்கா.
ம்.
கொஞ்சம் வெளியே வந்து நடமாட ஆரம்பிச்சிருக்கா. இப்போ அந்த மன பயங்கள்லாம் குறைஞ்சிருக்கு, எவ்வளோ பெட்டரா இருக்கான்னு வந்து நன்றிலாம் சொல்லிட்டு போனாங்க.
ம். அகத்தியர் எப்படி என்ன சொன்னாரு? ஏன்னா எப்படி சொல்லியிருப்பாங்க உங்கள்கிட்ட. அகத்தியர் என்ன சொன்னார் நாடியில?
நாடியில இப்போ பொதுவா ஏவல் பில்லி சூனியம்ங்கிறது தாந்திரிகம்.
ம்.
இந்த தாந்திரீக பிரயோகங்கள், அதனால்தான் தாந்திரீகத்தை பொதுவாகவே சித்தர்கள் அனுமதிக்கிறது இல்லை. தாந்திரிகங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா அணு ஆயுதம் மாதிரி, நமக்கு மிதம் மிஞ்சி போனதுக்கு எதிர்வினையா ஏதாவது பயன்படுத்தலாம், ஏதாவது ஒரு நன்மை பயக்கும்னா தான் பயன்படுத்தணும். இல்லைன்னா தாந்திரிகங்களை சித்திகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏவல் பில்லி சூனியம்ங்கிறது எல்லாமே அது ஒரு விதமான பிரயோகங்கள் தான். ஒரு சக்தியை உங்கள் மேல ஏவி விட்டு அதன் மூலியமா உங்களை கட்டுப்படுத்துறது, ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறது அல்லது உங்களை ஆட்டு வைக்கிறது. இதெல்லாம் வந்து சுவடியில சொல்லும்போது இதுக்கு காரணம் இல்லாம யாருக்கும் எதுவும் நடக்கிறது ஒண்ணு வச்சுக்கோங்க. எனக்கு ஏவல் ஒருத்தர் வைத்திருக்காருன்னா நான் ஏதோ ஒரு பிறப்புல அவருக்கு ஒரு சங்கடத்தை உருவாக்கியிருக்கேன், ஒரு பாவத்தை பண்ணியிருக்கேன், இந்த பிறவியில அதுக்கு நான் விலை எடுக்கிறேன், அல்லது வேற ஒருத்தருக்கு நான் ஏதோ ஒரு பெரிய கெடுதலை பண்ணினேன், இவங்க மூலியமா அதற்கு ஒரு சங்கடத்தை அனுபவிக்கிறோங்கிறது தான். பொதுவா இறைவன்ட்ட வந்து முதல்ல நான் மன்னிப்பு கேட்டாதான் அதுக்கு ரிசல்ட்டே கிடைக்கும். நான் ரொம்ப விரிவா சொல்லாததுக்கு காரணம், சரி பரவாயில்ல விஷயங்களை சொல்றேன். ஆலயங்களுக்கு போறது முன்னாடி அவங்களுக்கு ஏன் அது ஏற்பட்டதுன்னு சொல்லுவார்.
ஆமா, அதுதான் அதுதான். ம்.
முக்கியமா இந்த எதிர்வினை பிரயோகப்பட்டதுக்கு காரணம் என்னங்கிறத முதல்ல சொல்லுவாரு. இந்த பிரயோகப்பட்ட காரணத்திற்கான தன்மை அவங்க உணர்ந்து அவங்க அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
நான் இந்த தப்பை பண்ணியிருக்கேன், அதனால அந்த எதிரிகிட்ட நான் மாட்டிக்கிட்டு முடிக்கிறேன் அப்படிங்கிறத அவங்க உணரணும். அப்படி சொல்லப்பட்ட பிறகு அது எப்படி வச்சிருக்காங்க, அதை எப்படிலாம் ஏவினாங்கிற விஷயத்த சொல்லுவாரு. அதை எப்படி நம்ம எதிர்கொள்ளலாம்னு சொல்லுவார். சில நேரங்கள்ல நம்மளால சரி பண்ண முடியாதுன்னா அதை ரொம்ப விளக்கமா போக மாட்டார். உதாரணமா, நான் ஏதோ ஒரு போன பிறப்புல நான் வந்து ஒரு பெரிய பாவங்களை இழைச்சிருக்கேன், இந்த பிறப்புல வந்து நான் அதுக்கு அனுபவிக்கணும்னு வச்சா நான் போய் போன பிறப்புல நான் சரி பண்ண முடியாது, அந்த டாபிக் போக முடியாது. சென்ற பிறவி கர்மாங்கிற வார்த்தையோட போயிடுவார், ரொம்ப விளக்கம்லாம் கொடுக்க மாட்டார். ஆனா சில நேரங்கள்ல நம்ம என்ன விதைத்தோமோ அதற்கு எதிர்வினையா தான் அது வருது. பெரும்பாலும் பெண்ணால் நான் ஒரு சங்கடத்தை அனுபவிக்கிறேன்னா நான் ஒரு பெண்ணுக்கு நான் ஒரு சங்கடத்தை கொடுத்துருக்கேன்னு அர்த்தம். ஒரு பணத்தால் நான் ஒரு சங்கடத்தை அனுபவிக்கிறேன்னா அது யாரோட பணத்தையும் நான் தவறா கையாண்டிருக்கேன்னு அர்த்தம். ஒரு உணர்வால் ஒருத்தரை நான் சங்கடப்படுத்தி இன்னைக்கு சங்கடப்படுறேன்னா யாரையோ ஒருத்தரை உணர்வால் நான் காயப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். உணவு இல்லாமல் எனக்கு வாயை கட்டிட்டாங்க, சாப்பிட விடலைன்னா நான் உணவு இருந்தும் யாருக்கோ கொடுக்க வேண்டிய சாப்பாடை கொடுக்காம அவங்கள சித்திரவதை பண்ணியிருக்கேன்னு அர்த்தம். எல்லாமே ஒரு ஒரு எதிர்வினை கணக்கு தான். இந்த எதிர்வினை கணக்குகளை இந்த ஏவல் பில்லி சூனியத்து அவர் அதுல விடுவிக்க. ஆனா இது நம்ம இவங்கள்ட்ட பெரிய புரிதல் இல்லாத ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்த்துட்டு என்ன கேள்வி வரும்னா, இதை வச்சுட்டாங்க நீங்க எடுக்கிறீங்களான்னு கேட்பாங்க.
ம்.
இங்க எடுக்கிறதெல்லாம் இல்லை, தெளிவா புரிஞ்சுக்கணும். இங்க எடுக்கிறதோ வைக்கிறதோ கிடையாது. ஆனா எதிர்கொள்ள சொல்றோம்.
ம்.
எதிர்கொள்ள எந்த தெய்வத்தை துணைக்கு அழைத்துக் கொள்ளணும். சரபேஸ்வரர் அவர் எந்த அளவுல அவர் நம்ம காவலா வச்சுக்கணும்.
ம்.
சரபேஸ்வரர் இங்க காவலுக்கு தான் வருவார். இந்த எதிர்வினையை நமக்கு மட்டுப்படுத்த அவர் உதவுவார். முதல்ல அவர் நமக்கு வந்துட்டாருனாலே அந்த வினை அதுக்கப்புறம் வளராது. அதுக்கப்புறம் நம்ம அந்த வினையை நம்ம முழுசா பார்த்துப்பார்.
அவரே பார்த்துக்குவார், சர்வேஸ்வரர் பார்த்துக்குவார். நம்ம அதுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டு.
சரபேஸ்வரரோட துணை பிளஸ் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, நம்ம உணர்ந்து அந்த மன்னிப்பு கேட்டது, தெய்வ அனுகிரகம், நம்ம இஷ்ட தெய்வம், அது குருவோட அனுகிரகம்.
ஏன்னா நீங்க முதலே சொல்லிட்டீங்க, பழம் வித்தவர் எப்படி சொன்னாரோ, எப்ப நான் போய் கொடிமரத்துக்கு கீழே இறக்கி வச்சிருவேன்னு சொன்னாரோ, நீங்க வந்து தாங்கிக்கிறீல்ல, கூட இருக்கேன்ற மாதிரி அந்த நம்பிக்கை, அந்த சரணாகதி இருந்தா அவர் பார்த்துக்குவாரு.
இன்னொன்னு ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க, இந்த வினை கழிவுகள் எப்படி வருதுன்னு கேட்டு புரிஞ்சாதான் நம்ம அதை தீர்க்கவும் வழி கேட்க முடியும் இல்லையா?
ம் ம் ம்
அதனாலதான் அதை சொல்றாரு. இன்னொன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்வேஸ்வரரோட வடிவங்கள் மாறுது, தன்மைகள் மாறுது, அவங்க கொடுக்குற ரிசல்ட்டும் மாறுது.
ம்.
51ல நான் 4 3 தான் குறிப்பிட்டிருக்கேன். 51 சரபேஸ்வரர் இருக்காங்க.
நம்ம இன்னும் பேசுவோம் சார், நிறைய பேசுவோம்.
ஆமா, 51 சரபேஸ்வரர் இருக்காரு. 51 சரபேஸ்வரருக்கு ஒரு ஒரு நாமங்கள் உண்டு. அந்த நாமங்களுக்கும் ஒரு ஒரு விளக்கம் உண்டு.
ம்.
அது மாதிரி போகலாம். இன்னொரு செய்தியோட செய்தியா சொல்லிடுறேன். மதுரைக்கு நீங்க போயிருக்கீங்களே, என்னைக்காவது பாதாள பைரவர் தரிசித்திருக்கீங்களா?
இல்லை இல்லை.
இப்ப நம்ம எல்லாருக்குமே பணம் வேணும்னு கேட்கிறோம் இல்லையா?
ஆ. ஆமாம், மீனாட்சி அம்மன் கோயில் போவோம், சுந்தரேஸ்வரர் பார்ப்போம், வந்துடுவோம்.
மீனாட்சி அம்மன் கோயில் வரும், கோயில் வாசல்ல இருக்கார், வெளியில தெற்கு வாசல் நினைக்கிறேன், சரியா செக் பண்ணிக்கோங்க.
ஆ.
அங்க பாதாள பைரவர்னு இருக்காரு. அஷ்டமி மற்றும் ராகு கால நேரத்துல மட்டும்தான் அந்த கோயிலை திறக்கிறாங்க. பாதாள பைரவர் எனக்கு எப்பேற்பட்ட கண்டங்கள், எப்பேற்பட்ட நம்ம பேசிட்டு அந்த ஏவல் பில்லி சுண்ணியமாகட்டும், சுயகர்மாகட்டும், என்னுடைய கட்டங்களாகட்டும், ஜாதகமாகட்டும் உடைக்கக்கூடிய சரபேஸ்வரர் அவர்.
ஆ.
அங்க போய் நம்ம வழிபாடு பண்ணி அங்க அவருக்கு சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் படையல் போட்டு எனக்கு இந்த தாங்கி எதிர்கொள்ள சக்தியை கொடுன்னு கேட்டாலே நமக்கு நிறைய யோக பைரவர் அவர்.
ம்.
பாதாள யோக பைரவர். அவர் பார்த்தாலே நமக்கு நிறைய பலன் வரும். இந்த பைரவரும் அப்படிதான்.
நம்ம வீட்டிலேருந்து சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் எடுத்துகிட்டு போயிடலாம்ல.
அது அங்க அனுமதிக்கிறாங்களான்னு கேட்டுக்கோங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா நம்ம அங்க வெளியில வச்சு படைச்சிட்டு கூட கொடுக்கலாம். அல்லது ஆலயத்துல அவங்க செய்யறாங்கன்னா அங்க உள்ள ஏற்பாடு பண்ணியும் செய்யலாம்.
ஆமாம், அதை பண்ணுறது best, ஆலயத்துக்குள்ளே பண்ணுறாங்க.
ஆமா, அது அங்க சூழலை பொறுத்து நீங்க முடிவு பண்ணீங்க. ஆனா அங்க படையல் போடணும், போடுறது பலன் கொடுக்கும்.
ம்.
பாதாளத்துல பொதுவா எந்த தெய்வ மூர்த்தங்களும் படி இறங்கி நம்ம போக தரிசிக்கிறோமோ அவங்கெல்லாம் நமக்கு மிகுந்த அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவங்க.
நிச்சயமா.
இப்ப காளஹஸ்தியில பாதாள பிள்ளையாருன்னு இருக்கார். நம்ம இதுல பாத்தீங்கன்னா விருதாசலத்துல ஆழத்து பிள்ளையாருன்னு இருக்கார். இந்த அங்க பேர் அவங்க பாதாள பிள்ளையார் சொல்லுவாங்க, ஆழத்து பிள்ளையாருன்னு சொல்றாங்க. நம்ம இது கிட்ட போனீங்கன்னா கல்லணை கிட்ட ஈஸ்வரன் கோயில் வந்து அப்படியே ஒரு 30 படி இறங்கினீங்கன்னா அந்த கோயிலோட பின் வாசல் சுவரு காவேரி தண்ணி ஓடிட்டு இருக்கு.
ம்.
அந்த காவேரிக்குள்ள இருக்கு அந்த ஸ்தலம்.
ம்.
ஆனா தண்ணி உள்ள வரதில்லை, ரொம்ப மிகுந்த வெள்ளம் வந்தாதான் அது உள்ள வருது. அப்படிப்பட்ட ஆலயங்கள் அந்த பாதாளத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் வந்து பாதாள ஈஸ்வரர் நமக்கு வந்து சனியால் ஏற்படக்கூடிய எவ்வளவு பெரிய அழுத்தத்தையும் நீக்கக்கூடியவர்.
ம்.
எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சனி பகவானுடைய நிவர்த்தி தலத்துல அது ஒண்ணு. வாத்தலை பாதாள ஈஸ்வரர். அவரை பார்த்துட்டா சனியை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கர்மாவுக்கான உணர்வு இருக்கணும்.
ம்.
நான் போயிட்டு தப்பு பண்ணிட்டு இவனை பார்த்து பயப்பட மாட்டேங்கிறது இல்லை.
ஆ. ஆ. ம்.
நான் செய்துட்டேன், வினை வந்துருச்சு, இப்போ உணர்ந்துட்டேன், இனிமே பண்ண மாட்டேங்கிறவங்களுக்கு இந்த சனியோட தொந்தரவை குறைச்சு கொடுப்பார்.
அதே மாதிரி தொடர்ச்சியாக ஒரு கேள்வி, ஒரு உறவு நம்மளை அடிக்கடி கூப்பிட்டுட்டு இருக்கிறதுனால அதை கேட்க வேண்டியது இருந்துச்சு, இப்போ தோணுனதுனால கேட்டேன். அவங்களுக்கு ஒரு 40-45 வயசு இருக்கும். அவங்க கணவர் வந்து இப்போ போய் வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சுட்டு இவங்களை ரொம்ப கண்டுக்காம இருக்காங்கன்னு சொல்லி அடிக்கடி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இதற்கு ஏதாவது தீர்வு இருக்குமா? அது அகத்தியர் ஏதாவது சொல்லியிருக்காரு அது வரைக்கும் உறவுகளுக்கு?
நிறைய வருதுங்க. இப்போ வர பிரச்சனைகளே இப்படிதான். பக்தியின் பண்ணி பார்த்துட்டு அந்த ஒருத்தர் ஒரு நாள் ஃபோன் பண்றாரு. நான் மாலை நேரத்துல தான் அந்த ஃபோன் அட்டன் பண்றேன் இல்லையா, அதனால மாலை நேரத்துல ஒரு ஃபோன் வருது.
ம். காலையிலேருந்து படிச்சுட்டு இருக்கிறதுனால
படிச்சுட்டு இருக்கிற நேரம் மதியானத்துல ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கும். சாயங்காலத்துல தான் நான் அட்டன் பண்ணுவேன். ஒரு நாள் ஃபோன் வருது, நான் எடுத்த உடனே எனக்கு அகத்தியர் எனக்கு உள்ள பேச ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ பாரு, அவன் உன்கிட்ட என்ன கேட்பான்னா, என் மனைவியோட இருக்கிற சிக்கல் தீரணும்னு கேட்பான்னு. அதே மாதிரி அவர் என் மனைவியோட கொஞ்சம் சிக்கல் இருக்குங்க, அது சரியாகணும், ஒத்துமை இல்லாமல் இருக்கா. நான் ஒரு பெரிய ஒரு அதிகாரி, அவர், நான் வேலையில இருக்கேன். ஆனால் என் மனைவி வந்து சம்பளம் பூரா சம்பள கவரோட அவள்கிட்ட கொடுக்குறேன், ஆனால் அவள் என்னை மதிக்கிறது இல்லை, எனக்கு பெரிய சங்கடமாக இருக்குது, அவளோட என்னால் குடும்பமே பண்ண முடியல, நான் என்ன பண்ணாலும் அவள் என்ன சந்தேகப்படுறாங்க. இவர் சந்தேகப்படுறாளா நீ சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிறாளான்னு கேளுன்னு. நாடி இல்லாத நேரத்தில் இவர் இந்த மாதிரி பேசுறதுலாம் அபூர்வம்.
ம்.
ஆனால் கேட்குறேன் சொன்னோன்னே அவருக்கு ஆமாங்க காரணம் இல்லாம உங்க அலுவலகத்துல இருக்கிற ஒரு பொண்ணோட உங்களுக்கு தொடர்பு இருக்கான்னு கேளுன்ட்டார் டமால்.
ம். ம்.
நான் கேட்ட உடனே ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும், என்ன முன்னாடியே தெரியுமான்னாரு. உங்களை எனக்கு முன்னாடி எல்லாம் தெரியாதுங்க, சொல்லுங்க. அந்த அவருடைய டிரைவருடைய மனைவியா அதுன்னு கேளு.
ம்.
அந்த டிரைவரோட இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் அவர் வந்து தற்காலிக ஊழியரா அவளை கொண்டு வந்து வேலைக்கு சேர்த்தாரா? ஆமா. இப்போ அந்த டிரைவரை விட்டுட்டு இவரோட வாழ ஆரம்பிச்சிட்டாரா? ஆமா. அந்த டிரைவர் அதுக்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, நான் ஆண்மை இல்லாதவன், அதனால அந்த பொண்ணை நீ ஏத்துக்கோன்னு சொல்றேன். ரொம்ப லஜ்ஜையா போயிட்டு இருக்கு, கேட்கவே எனக்கு காது வலிக்குது.
ம். ம். ம்.
என்னடா இது ரொம்ப கொச்சையாவும் மோசமாவும் போயிட்டு இருக்கே டாபிக், இதுக்கெல்லாம் அகத்தியர் பதில் சொல்ல, ஆனா எடுத்து கொடுக்கறது அகத்தியர் தான்.
ம்.
நான் கேட்ட உடனே அந்த நபர், இல்லை இல்லை நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், எனக்கு எப்படியாவது இந்த பிரச்சனை நான் திரும்ப இந்த மாதிரி கேட்கறவங்களுக்கெல்லாம் நான் அவர் பார்த்தாருன்னா கூட அவர் வருத்தப்படுவார், இருந்தாலும் வேற வழியில் அவர் பேரை குறிப்பிடாம தான் சொல்றேன்.
ம். ம். ம்.
பொதுவாக சொல்றது என்னன்னா, தவறு செய்யறது கூட குருநாதரும் இறைவனும் பொறுத்து போயிடுறாங்க. ஆனா தவறை தொடர்வதும் அந்த தவறை நியாயப்படுத்த முயற்சி பண்ணும்போது தான் கஷ்டம்.
ம்.
அவர் என்னை கேட்ட கேள்விதான் எனக்கு கடைசியா மிகுந்த கோபத்தையே உண்டாச்சு. எனக்கு என் மனைவியும் வேணும், எனக்கு அந்த பொண்ணும் வேணும்.
ம். இதுல என்ன சாமின்னா, இவங்க பாவம் வீட்டுல டெய்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர் பேச மாட்டாரு, என்னை ஒதுக்குறாருன்னு கஷ்டப்படுறாங்க. அவரு அதை உணர்ந்துக்க மாட்டேங்கிறாரு. அதுதான் பிரச்சனை. இங்க பாருங்க, அவர் 2 பேரும் வேணும் கேட்கிறாரு பாருங்க.
ஆமா, இப்படிதான் இருக்காங்க.
ம்.
அது காரணமா அவங்க அதுக்கு ஒரு நியாயமா வேற சொல்றாங்க.
ம்.
இவங்க தவறு இழைக்கிறவங்க தவற உணர்ந்தாத, நான் எல்லாருமே சொல்ற தவறை உணர்ந்துட்டாலே முடிவு உண்டுன்னு. கண்டிப்பா அவங்க அவங்களுக்கு தனித்தனி தீர்வுகள் கொடுத்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நிறைய தலங்கள் இருக்கு.
ம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா திருலோக்கின்னு ஒரு தலம் இருக்கு, குடந்தை அருகே சிவா விஷ்ணு ஆலயம். அங்க போய் நம்ம ஒரு 48 நாள் வீட்டிலேயே விரதம் இருந்து தொடங்கி என்னுடைய கணவனோட அந்த நடத்தை மாறணும், நல்ல குடும்பஸ்தன் தவறான ஒரு பெண்ணோட போய் சிக்கிட்டான், அதுலேருந்து அவன் விடுபட்டு வரணும், பழையபடி எங்கள் வாழ்க்கை இனிமையாக மாறணும், அந்த காயங்கள்லேருந்து நாங்கள் விடுபட்டு நல்ல வாழ்க்கைக்கு திரும்பணும்னு இவங்க வேண்டுதல் வைத்து செய்தால் கண்டிப்பாக அதுக்கெல்லாம் விடிவு இருக்கு, நடக்கும். தனித்துவமாகவும் அவர் சொல்றார்,
ஆமா, அது அவங்க பண்ணி பார்க்கட்டும். அப்படி இல்லைன்னா நான் இப்போ போடுறப்ப உங்க நம்பர் கூட போட்டுறேன். ஸோ அவங்க வந்து உங்கள்கிட்ட தனித்துவமா கேட்டுக்கட்டும்.
தனித்துவமாகவும் கேட்டுக்கலாம். பொதுவான ஆலயம் இது மாதிரி 7-8 இருக்கு.
ம்.
பொதுவான ஆலயங்கள் 7-8 இருக்கு. இருந்தாலும் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஆலயம் என்ன, சிவா வைஷ்ணவ ஆலயம். அவங்க எந்த பிரிவா இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒரே கோயில்ல ஒரு பக்கம் பெருமாள் கோயில், இன்னொரு பக்கம் சிவன் கோயில். மன்மதன் ரதிக்கு சன்னதியில் உள்ள ஆலயம்.
ஆலயம். அதனால அது கணவன் மனைவியை சேர்த்து வைத்த ஆலயம். அதனால மீண்டும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஆலயம்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா சாமி. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நம்ம உறவுகளுக்கு எல்லாம் பயனுள்ளதா இருக்கும். நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
ரொம்ப நன்றி. எனக்கு திருப்பி என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக நம்ம இந்த தொலைக்காட்சிக்கு வந்து உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறது என்னன்னா, உங்க நோக்கமும் என் நோக்கமும் என்னன்னா இதை பலருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா ஆலயம் 33,000 ஆலயங்கள் ஒரு கால பூஜைன்னு அறநிலையத்துறையால் பட்டியலிடப்பட்டிருக்கு. ஒரு கால பூஜை தான் நடக்குது. 11,000 ஆலயங்கள் ஒரு வாரத்தில் ஒரு முறை மட்டுமே திறக்கப்படுது. இந்த ஆலயங்கள்லாம் நம்ம பெரியவங்க வச்சுட்டு போனதே நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான். நிறைய பொக்கிஷங்களை நாமளே வச்சுட்டு இருக்கோம். நிறைய நடத்தைகள் இருக்கு, நிறைய விரதங்கள் இருக்கு, நிறைய பூஜை முறைகள் இருக்கு. அந்த பூஜை முறைகள் மூலியமாவே நம்ம நன்மைகளை எட்ட முடியும். வீடுகள்லேயே இப்ப எல்லாரும் கேட்கிற பிரச்சனை என்னன்னா, பணம் கிடைக்குமா? நீங்க டைட்டிலே ஒண்ணுமே இல்லை, பணம் கிடைக்க வேண்டுமான்னு போட்டீங்கன்னா அது நிறைய பேர் பார்ப்பாங்க.
கோடிகளில் பணம் புரள வேண்டுமா?
ஆமா போட்டீங்கன்னா நான் அதுக்கும் சொல்லிட்டே முடிச்சிடுறேன், உங்க மூலியமா எல்லாருக்குமே போகட்டும்.
ஆ.
பொதுவா துவாதசி நாட்கள் சிறப்பான நாட்கள். நீங்க சேனல்ல ஆறு விரல் மகாலட்சுமியை பத்தி சொல்லியிருந்தீங்க.
ம் ம்.
இந்த ஆறு விரல் மகாலட்சுமி இன்னும் 2 இடத்துல இருக்கா தெரியுமா?
ஆமா ஆமா, தெரியும். நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, நம்ம உறவுகள் சொன்னதில்லை.
ஆமா, இன்னும் 2 இடத்துல இருக்கா. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, கீழ் சூரிய கோடி மூளை அப்படிங்கிற இடத்துல மகாலட்சுமி 6 விரலோட இருக்கா சிவன் கோயில்ல. இங்க பெருமாள் கோயில், அங்க சிவன் கோயில்ல 6 விரலோட இருக்கா. அங்க துவாதசி நாளன்று அல்லது திருதியை நாளன்று வழிபடுறதும், போக முடியாதவங்க மாசம் மாசம் வீட்டுல துவாதசி மற்றும் திருதியை நாளன்று வீட்டிலேயே மகாலட்சுமி பூஜை பண்ண முடியும். இதெல்லாம் கூட என்னால் பார்க்க முடியாதுங்க, நாள் நட்சத்திரம் பார்க்க முடியாது அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமை தோறும் காலையோ மாலையோ ஒரு வேளை மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணிட்டு வந்து இந்த ஆலயத்துக்கு வரணும்னு வேண்டுதல் வைத்து நேரா போய் பார்த்துட்டு வந்துட்டாங்கனாலே அவங்களுக்கு என்ன இறைவனால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பா செல்வ செழிப்பை கொடுப்பாரு.
நிச்சயமா நிச்சயமா.
குறைவில்லாத செல்வம். இந்த குறைவில்லாத செல்வங்கிறத நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம்.
உடல் நலமே குறைவில்லாத செல்வம் தானே.
குறைவில்லாத செல்வங்கிறது என்ன தெரியுங்களா கேட்டீங்கன்னா, எனக்கு 2 கோடி கொடுத்தா போதுமான்னு கேட்டா நான் போதும்னு சொல்றது இல்லை. நான் கேட்டது 20 லட்சம், ஒரு 2 கோடி கொடுத்துட்டாருன்னா நான் போதும்னு சொல்ல மாட்டேன். ஒரு 20 கோடி கொடுத்துருக்கலாங்க. குறைவில்லாத செல்வம்ன்றது அளவிட முடியாத தட்டுப்பாடு இல்லாத செல்வம்.
ம் ம்.
எனக்கு எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்கணும். அதை தான் நான் சொல்றேன். அதாவது என்னுடைய தினப்படி வாழ்க்கைக்கு, என்னுடைய ஆயுட்கால வாழ்க்கைக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு தேவையானது இடையறாம கிடைச்சாலே போதும்.
நிச்சயமா
ஏன் மூட்டை கட்டி வைக்கணும்?
நிச்சயமா
ஆனா எனக்கு டெய்லி தேவையானது கிடைச்சதுன்னா அதுவே போதும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
இன்னைக்கு 10,000 வேணும் இந்தா, இன்னைக்கு 10 லட்சம் வேணும் இந்தா. எதை கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய அம்பாள்
செங்கல்பட்டு மகாலட்சுமியும் அவ்வளோ அற்புதமான தாயார் தான் சார்.
அற்புதமான தாயார். அங்க இருக்கிற ஆஞ்சநேயரை பத்தி உங்களுக்கு தெரியல, அதையும் சொல்லிடுறேன்.
ஆப்போசிட்ல இருப்பாரு ஆஞ்சநேயர்.
அந்த ஆஞ்சநேயர் எப்படின்னு கேட்டீங்கன்னா மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். யாரெல்லாம் எனக்கு மன உறுதி இல்லை, தைரியம் இல்லைன்றவங்களோ அவங்கெல்லாம் வேண்ட வேண்டியவர்.
அவருக்கு இன்னொரு பேர் உண்டு, அசாத்திய சாதகர்னு ஒரு பேர் உண்டு.
ம்.
நடக்காத விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவர்
அந்த அம்பாளுக்கு அப்படி முன்னாடி இருப்பாங்க. நான் கும்பிட்டுட்டு எல்லாரும் இப்படி போயிடுவாங்க, ஆஞ்சநேயரை பார்க்க மாட்டாங்க. இந்த தகவல் மூலமா அவங்க பார்த்துடணும்.
அசாத்திய சாதகர், நல்லதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர், அசாத்தியமான பலத்தை கொடுக்கக்கூடியவர். சாத்தியம்னா தெரியும், அசாத்தியம்னா முடியாது. இந்த அசாத்திய பலத்தை கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயர். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மகாலட்சுமி பொன் பேத்தின்னு ஒரு இடம் இருக்கு, மகாலட்சுமி வளர்ந்த இடம், மகாலட்சுமி பிறந்த இடம் இருக்கு. சொல்லலாம், நிறைய இருக்கு.
நிறைய பேசுவோம் சார், இன்னும் நிறைய பேசுவோம்.
நீங்க ஆனா எனக்கு ஞாபகம் வச்சுட்டு கேளுங்க.
கண்டிப்பா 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 சாமி.
திரும்பி கேட்கறதுல என்ன, இந்த மாதிரி ஆலயங்களை புதுப்பிக்கும் போது ஒரு செங்கல் வாங்கி கொடுங்க.
ம்.
எனக்கு கோயில் கட்ட பணம் இல்லைன்னு நீங்கள ஒதுங்க வேண்டாம்.
ம்.
நம்மளால ஒரு 50 ரூபாய், ஒரு 20 ரூபாய் ஒரு கல்லு காசு கொடுக்க முடியாதா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். செங்கல் வாங்கி கொடுக்குறப்ப செவ்வாய் தோஷம் நீங்குன்றாங்க, ரத்தம் சுத்தமாகுன்றாங்க கோயிலுக்கு செங்கல் கொடுக்கும்போது.
ஒரு டீ சாப்பிட்றேன்னு ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தா அவ்வளோ பெரிய பலன். அதனால அதெல்லாம் செய்தாங்கன்னா ஒரு செங்கல் நீங்க அங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பிடி அவளுக்கு கிருஷ்ணன் அள்ளி கொடுத்த மாதிரி இந்த மகாலட்சுமிக்கு ஒரு கல் வைக்கிறதுக்கு உங்க வாய்ப்பு கொடுத்தானா பெரிய விஷயம்.
ம். நிச்சயமா நிச்சயமா
வச்சுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை எங்கேயோ போயிடும்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய ஆலயங்கள் புதுப்பிக்கப்பட்டு இருக்கு.
நிச்சயமா சாமி.
அதெல்லாம் போகணும், அதெல்லாம் நிறைய பேர் பார்க்கணும். இந்த கிராமத்தில் அறியாத ஆலயங்கள்லாம் இருக்கு. அற்புதமான தெய்வ மூர்த்தங்கள். முருகரை பத்தி பேசணும். நீங்க அந்த முருகர் டாபிக்ல இருந்து வெளியே வந்துட்டோம். முருகரை பத்தினே ஒரு நாள் வச்சுக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
முருகரை பத்தியே பேசுறதுக்கு 5 முக முருகரை பத்தி தானே பேசணும்.
ம்.
32 முகம் கொண்ட முருகர் இருக்கார், 3 முக முருகர் இருக்கார். ஒண்ணு இந்த இதுல பாடுற மாதிரி, திருவிளையாடல பாடுற மாதிரி 1 2 3 32 வரைக்கும் முருகர் இருக்கார். அத்தனை முருகர்களையும் பத்தி நம்ம சொல்லலாம்.
எல்லாம்.
பல கஜானர அதாவது முருகரை பார்த்தீங்கன்னா யானை மேல உட்கார்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை பதவிகள், இப்ப அரசியல் காலம் இல்லையா, வரப்போற காலம் என்னன்னு கேளுங்க.
ம். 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 அரசியல் எலெக்ஷன் வரப்போகுது.
எலெக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்கிறவங்க எல்லாம் எங்கெல்லாம் முருகர் யானை மேல உட்கார்ந்துருக்காரோ அந்த கோயில்ல அந்த முருகரை பார்த்தால் அவங்க பதவியை எடுப்பார்கள், பதவி கிடைக்கும்.
ஆமா. நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்ல
இந்த வாய்ப்பை கொடுத்தது ரொம்ப நன்றி. சுகமே சொல்றேன்.
நம்ம ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும். நெஞ்சார்ந்த நன்றிகள் சொல்லணும்.
அகத்திய பெருமானுடைய கருணை இருக்கனால தான் பேசிட்டு இருக்கேன்.
நிச்சயம்.
தொடர்ந்து அகத்தியர் லோபாமுத்திரையை பத்தி பேசணும்னாலே அது ஒரு அடுத்த தடவை பேசும்போது அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
சமீபத்துல ஒரு ஆலயத்துல போகும்போது ஒரு திடீர்னு ஒரு எங்கிருந்து ஒரு அந்தனர் வந்து நான் லோபாமுத்திரா தவிர வேற யாரும் வழிபட மாட்டேன்னு சொன்னார்.
ம்.
அது ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் இருக்கு, அதுவும் பேசுவோம்.
நிச்சயமா சார்.